ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான். ரொம்ப சிம்பிள் ரெசிபி. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி சீசன் வந்துடுச்சுங்க. கார்த்திகை மாதம்னாலே பச்சை பட்டாணி சீசன் தான். அதனால தான் பச்சை பட்டாணி வச்சு சூப்பராக ஒரு உருளைக்கிழங்கு பட்டாணி தொக்கு ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாப்பாட்டுக்குலாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் காம்பினேஷன். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி ரெசிபி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்து நல்லா நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா அலசி ஒரு கிணத்துல எடுத்து வச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் கிலோ அளவுக்கு வேக வச்சு தோலை உரிச்சு கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இந்த பக்கம் கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுட்டு நல்லா காய விட்டு கடுகு சீரகம் போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஒன்றாவே ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண வீட்டெல்லாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே உருளைக்கிழங்கு பட்டாணி மாதிரியே தான் இருக்கும். நம்மளுக்கு இந்த பட்டாணி இல்லாதப்ப நம்ம நார் நார்மலாக பட்டாணி வாங்கி பச்சை பட்டாணி வாங்கி நைட்டில் ஊற வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இது நிறைய பேருக்கு தெரியும். நான் சரி இந்த சீசன் வந்துடுச்சு இல்லையா, பட்டாணி வச்சு ஏதாச்சும் கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணணும் இல்லையா. இந்த பட்டாணி வந்தால் எங்கள் வீட்டில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அதுக்காக தான். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியாக நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் மூடி வச்சிடுறேன். இது வதங்கி வரட்டும். நம்ம வந்து பச்சை பட்டாணி உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதை இந்த மாதிரி சீசன் வர சொல்ல பச்சை பட்டாணி வாங்கி செஞ்சு கொடுத்துருங்க. என்ன தான் நம்ம காஞ்ச பட்டாணியை விட இதுதான் சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கோங்க. உங்களுக்கு இஞ்சி பூண்டு வேணாம் அப்படின்னாக்கா நீங்கள் பூண்டு மட்டும் கூட தட்டி போட்டுக்கோங்க. ஆனால் இஞ்சி பூண்டு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கல்யாண வீட்டில் வைக்கிற உருளைக்கிழங்கு டேஸ்ட் வரும். அதுக்காக தான். இப்போ நம்மளுக்கு எல்லாமே சூப்பராக வதங்கி வந்துருச்சு. நான் பச்சை பட்டாணியும் கால் கிலோ அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். நம்ம எவ்வளோ எடுத்தாலும் பச்சை பட்டாணி மட்டும் உரிச்ச பிறகு நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். இப்போ நான் கால் கிலோ பொட்டேட்டோவுக்கு கால் கிலோ அளவுக்கு பச்சை பட்டாணி தோலெல்லாம் உரிச்சு அலசி எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. பச்சை பட்டாணி வந்து உள்ள புழு இருக்கும், அதுக்காக தான் கொஞ்சம் பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வேக வச்ச பொட்டேட்டோவையும் நல்லா கட் பண்ணி போட்டாச்சு. பச்சை பட்டாணி ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வாழ்வு இல்லைங்களா, அதுக்காக தான். அது மட்டும் இல்லை, நல்லா மணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக பெருங்காய பொடி, ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நம்மளுக்கு கல்யாண வீட்டிலலாம் வைக்க சொல்ல கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய் தூள் தான். அது பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அது போட்டாலே நம்மளுக்கு ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். பார்க்க சொல்லவே அப்படியே பயங்கர டேஸ்ட் அப்படியே ஊறுங்க. அதனால தான் அதை நான் ஆட் பண்ணுவேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உருளைக்கிழங்குலாம் ரொம்ப குழைய வேக வைக்கல, சும்மா ஒரு ஆஃப் குக் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு பட்டாணி வேகணும் இல்லைங்களா, அதனால நான் ஆஃப் குக் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நான் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றிருக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்டாணியும் வேகணும். பட்டாணி ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க, அது பச்சை பட்டாணி தானே டக்குன்னு வெந்துடும். நான் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்டுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி நல்லா வெந்து வந்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லியை நிறைய தாராளமாக தூவிட்டு தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பார்க்க சொல்ல உங்களுக்கு தெரியும், நல்லா வாய் ஊறும். எவ்வளோ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டிருக்கேன் பாருங்கள். பார்க்க சொல்லவே அப்படியே செம்மையாக இருக்குது. எனக்கு தயிர் சாதத்துக்கு இது ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி நான் பார்த்தேன்னா ரசம் தான் வச்சேன். ஏன்னா கிளைமேட் கொஞ்சம் நல்லா இல்லை இல்லைங்களா, எக்ஸாம்லாம் வேறு வருது. அதனால் ரசம் வச்சுட்டு இந்த காய் தான் பொரிச்சு கொடுத்து ஆரம்பித்தேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் ரெசிபி, கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணலாம். என்ன தெரிஞ்ச ரெசிபி போடுறேன்ட்டுலாம் நினைக்காதீங்க. இப்போ சீசன் வந்திருக்கு, நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். தெரியாதவங்க கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணதோடு இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.